அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா. உலகிலே அன்னதானம் செய்பவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று வள்ளல் பெருமானார் தெளிவாக சொல்லியுள்ளார். எல்லாம் கிடைக்கும், மற்றதெல்லாம் தானம் செய்தா. ஆனா அன்னதானம் செய்தா முக்தியே கிடைக்கும். அப்பேற்பட்ட அன்னதானம் செய்வதற்கு உங்களால் முடிந்த உதவியை, ஏனென்றால் இது வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் செய்கிற அன்னதானம். ஏழைகளுக்கு, வயதானவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, சிவனடியார்களுக்கு, சாதுகளுக்கு, அனைத்து பக்தர்களுக்கும் தவறாமல், இது பாருங்க ஊனமுற்றவர்களாக இருப்பாங்க, அனைத்து பக்தர்களுக்கும் தவறாமல் தினந்தோறும் அன்னதானம் செய்யும் ஒரு தொண்டு நிறுவனம் தான் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. இதற்கு உதவி செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி உள்ள சிறு கடை வியாபாரிகள் மட்டும்தான். அவர்களால் முடிந்த உதவியை அன்னதானத்துக்காக நன்கொடையாக ஐம்பது ரூபா நூறு ரூபாய் தருவாங்க. அதை போய் கடை கடையா மாதாஜி அம்மா போயிட்டு வாங்கிட்டு வந்து தருவாங்க. அந்த பணத்தை வச்சு தான் இந்த சேவை செய்கிறோம். உண்மையிலே இந்த சேவை உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தா தெரியும். அனைவருக்குமான சேவை இது, சிவனடியார்களுக்கான சேவை. இந்த சேவையை நீங்கள் உண்மையே நம்புறதா இருந்தால் தயவு செய்து இந்த காணொலிக்கு கீழே ஒரு ஃபோன் நம்பர் தருவோம், ஜிபே நம்பர் அது, டுவெல் எயிட்டி ஜியும் உண்டு. தினசரி செய்கிற இந்த அன்னதான சேவைக்கு உதவலாம். பௌர்ணமி தோறும் கிரிவலம் வர அன்பர்களுக்கு சுமார் ஆயிரம் can mineral water can போடுறோம். அறுபதாயிரம் பேருக்கு மூட்டு வலி சூப்பும் அறுபதாயிரம் பேருக்கு மூட்டு வலி தைலமும் தரோம். சில நண்பர்களுக்கு, சில அன்பர்களுக்கு, சில பக்தர்களுக்கு சிவ தீட்சை வழங்கி அவர்கள் குறைகளை கேட்டு தினந்தோறும் யாகம் செய்து நிறைவாக்கி தருகிறோம். இந்த சேவையை பாராட்டி உங்களால் முடிந்தால் இந்த சேவை காணொலி கீழே ஜிபே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்னவென்று தெரிவிங்கள். பணம் செலுத்துபவர்கள் அவர்களுக்காக யாகம் செய்து அவர்களை வாழ்த்தி அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு யாகம் செய்து அவர்களை நன்றாக வாழ வைப்போம் என்று வாழ்த்தி, அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவர்கள் பெயரை சொல்லி சாதுக்களிடம் வாழ்த்துக்கள் வாங்கி உங்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வீடியோ அனுப்புவோம். இந்த விஷயம் நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். சாதுக்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய விஷயம். அதுவும் வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறது மிகப்பெரிய விஷயம். கோடை காலத்துல வெயிலின் தாக்கம் குறைய அருமையான கேப்பைக்கூழ், கம்மங்கூழ், மாங்காய் தொக்கு, பூண்டு ஊறுகாய் போன்றவை, குடிக்க தண்ணீர் போன்றவை தானமாக தருகிறோம். இந்த சேவைக்காக உங்களிடம் நிதி கேட்டுதான் இந்த காணொலி போடுகிறோம். இது ஏன்னா ஒரு நாள் செய்கிற கடை வியாபாரம் இல்லை, மாதந்தோறும் தினந்தோறும், மாதந்தோறும் பௌர்ணமிக்கு செய்கிறோம், தினந்தோறும் அன்னதானம் செய்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.